அவங்க தோழமை கட்சிகளை தொட்டுட்டு போயிடலாம் நம்ம, கரெக்டுங்களா? அண்ணா திருமாவளவன் இருக்கிறார். சமீபத்துல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. கோகுலராஜ் கொலை வழக்குல யுவராஜ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. அவர் பரோல்ல வெளியே வர்றார். பரோல்ல வெளியே வரும்போது அவருக்கு தாரை தப்பட்டியோட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து, ஒரு என்ன சொல்றது, ஒரு சுதந்திர போராட்ட தியாகி போல ஒரு வரவேற்பு கொடுத்து வரவேற்கிறாங்க. அதுக்கு திருமாவளவன் சொல்றார், ஒரு இளைஞரை கழுத்து அறுப்பது, ஆட்டை அறுப்பது போல அறுத்து போட்டு விட்டு ஜெயிலில் இருக்கும் ஒருவனுக்கு அவன் பரோல்ல வரும்போது இப்படிப்பட்ட வரவேற்பு ஒரு கேடா அப்படின்னு கோகுல்ராஜ யுவராஜ பார்த்து கேட்கிறார். யாரு? திருமாவளவன் கேட்கிறார். அதே திருமாவளவனை நான் கேட்கிறேன், ஒரு நாட்டின் பிரதமரை குண்டு வைத்துக் கொன்று குற்றவாளியாக இருந்து சிறையில் இருந்து வந்த பேரறிவாளனை உங்கள் முதலமைச்சர் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து வரவேற்றாரே, அப்ப பேரறிவாளன் என்ன தியாகியா? சுதந்திர போராட்ட தியாகியா பேரறிவாளன்? நாட்டுக்காக என்னையா செஞ்சா? ஒரு பிரதமரை கொன்னான், அவனை மட்டும் கட்டி அணைச்சு வரவேற்கிற. இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு? 52 பேரை கொலை செய்த தீவிரவாதி பாட்ஷாவுடைய உடல் ஊர்வலம் தமிழக அரசின் அனுமதியோடு நடந்துச்சு. அப்ப ஏன் பேசல திருமாவளவன் அவர்களே? ஏன் பேசல? அவர் என்ன அல்லுமா தலைவர் பாட்ஷா என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? இல்ல ராணுவ வீரரா? இல்ல மக்களை காப்பாற்றுவார் எல்லையோர் துப்பாக்கியில சுட்டாரா? அப்ப அவனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கேடா? இதை நீ கேட்டியா? இதை நீ கேட்டியா? நாங்கள் கோகுல்ராஜ் கொலை வழக்க நாங்க வந்து நல்லதுன்னு சொல்லல, தவறுதான். தவறு எங்கு நடந்தாலும் தவறுதான். ஆனால் ஒரு கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு, ஒரு எம்பியாக இருந்து கொண்டு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி என்ன பண்ணணும்? நீ அங்க தப்புன்னு சொன்னா இங்கேயும் தப்புன்னு சொல்லணும். நீ அது தப்புன்னு சொல்லிட்டு இது ரெண்டு கரெக்ட்னு சொன்னா சிறுபான்மை ஓட்டுக்காக பிச்சை எடுப்பவர்கள் பாஜகவினர் கிடையாது. சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அது.